ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் தாங்க நம்ம திருச்சியிலங்க. நம்ம திருச்சியில் பாசப்பறவைகள் நடத்தும் அவார்ட் ஃபங்க்ஷன் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஜங்ஷன் வந்து சுப்பிரமணியபுரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு சங்கீத் மஹாலில் நடந்ததுங்க. நானும் அங்கே தான் பார்ட்டிசிபேட் பண்ண போனேன். பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சாங்ஸ் பாடுறது, ஆடல் பாடல் எல்லாமே இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. ரொம்பவே மெலோடிஸாக ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் சூப்பராக பாட்டு பாடினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அவார்டெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அவார்ட் ஃபங்க்ஷனில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவார்டு, சிறப்பு அவார்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டான்ஸும் உண்டு. இதோட பார்த்திங்கன்னா டான்ஸு பயங்கரமாக கலக்கலுங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க நம்ம பாசப்பறவைகள். அப்புறம் நான் போயிட்டு கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டோன்னே நம்மளோட பார்த்தோன்னே எல்லோரும் வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து செல்ஃபிஸ் எல்லாம் கொடுத்துட்டு, செல்ஃபி ஃபோட்டோஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இவங்க இவங்க வந்து எல்லாருமே வந்து நா நாகர்கோயில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேலம், அங்கேருந்து எல்லோரும் வந்துட்டு என்னோட வந்து வீடியோஸ் எடுத்துக்கிட்டாங்க, ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிரதர் இவங்க சென்னையிலேருந்து வந்திருக்காரு. இவருமே யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அவருமே என்னோட வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே செம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க, எல்லோரும் ஒரு கூட்டு குடும்பம் மாதிரிங்க. நம்ம கமலா அம்மா திருச்சி எங்கடான்னு பார்த்தா அங்கே வந்திருக்காங்க. நம்மளை பார்த்தோன்னே சரி அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்டா தங்கம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம அக்கா வந்திருந்தாங்க பக்கத்துலேயே. பார்த்திங்கன்னா அவங்களும் சேர்ந்து ஒரு செல்ஃபி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் எல்லாருமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிரியா ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா நம்மளோட துறையூர் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்களும் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அண்டு எல்லோரும் பார்த்திங்கன்னா நம்மளோட சேர்ந்து வீடியோஸ் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா வாங்க அக்கா வாங்க, அம்மு திருச்சி அம்மு திருச்சி அம்மு வாங்க வாங்கன்னு அவ்வளோ ஒரு செலிப்ரேட் இது பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் வந்து அவர் செல்லில் வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. சரி ஓகே, எல்லோரும் ஒன்றா இருந்து சந்தோஷமாக நம்ம ஹாப்பியாக இந்த விழாவை கொண்டாடி முடித்தோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் அவார்டு கொடுக்குற இது ஃபங்க்ஷன், அதுவுமே அவார்டு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அப்படியே பரி வரிசையாக கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீட்டாக எல்லாமே வகைகள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு வகையிலேருந்து எல்லாமே வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நம்ம திருச்சியில் வருஷத்தில் ஒரு நாள் போடுறாங்க. அது பாசப்பறவைகள் தான் சொல்லவே வேணாங்க. அவங்க சூப்பராக வந்து என்டர்டைன்மெண்ட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. இந்த இதில் பார்த்திங்கன்னா அருமையாக இருந்துச்சு. நிகழ்ச்சியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆடல் பாடல் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவார்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாமே ஒரு கிளான்ஸ் எல்லாரையும் பார்த்துட்டு அந்த சந்தோஷம் பார்த்திங்கன்னா இது ஒரு கூட்டு குடும்பம் மாதிரிங்க.
யூடியூபர்ஸ் எல்லாமே அந்த இடத்துல வந்து சந்தோஷமாக அன்னைக்கு இருந்துட்டு எல்லாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணி ஒரு தீபாவளி திருநாள் மாதிரி இருந்துச்சுங்க. இந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. எல்லோரும் ரொம்ப பாசமாக நம்மளோட இருக்கிறத பார்த்தா நமக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து அது தெரியும், நம்ம தனா அக்கா. ஓகே, ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தனா சிஸ்டர் தான். தனா சிஸ்டர் வந்துட்டு பாருங்கள் நம்மளோட எப்படி கலக்கல் கலக்கிறாங்கன்னு வந்து எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. நம்ம அம்மா, கமலா அம்மா எல்லோரும்.